திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் கம்பளி பூச்சி கிடந்த ஹோட்டல் உணவை சாப்பிட்ட இளைஞர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். பொடி தோசை ஆர்டர் செய்து சாப்பிட்டவருக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டு உயிரை உலுக்கிய சம்பவத்தில் நடந்தது என்ன?
பிரபல சைவ ஹோட்டலில் பொடி தோசை ஆர்டர் செய்து சாப்பிட்ட இளைஞருக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டுள்ளது. தோசைக்கு வழங்கப்பட்ட கார சட்னியில் மொசுக்கோட்டை பூச்சி இறந்து கிடந்த நிலையில் ஹோட்டல் நிர்வாகம் அளித்துள்ள விளக்கம் என்ன? திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியைச் சேர்ந்தவர் 30 வயதான பிரவீன்குமார். இவர் மன்னார்குடி வடசேரி சாலையில் ஃபேன்சி ஸ்டோர் கடை வைத்துள்ளார். சனிக்கிழமை காலை வழக்கம் போல கடையை திறந்து வியாபாரத்தை தொடங்கிய பிரவீன் பசிக்கு பிரபலமான ஆரியபவன் சைவ ஹோட்டலில் பொடி தோசை ஒன்றை ஆர்டர் செய்துள்ளார். சிறிது நேரத்தில் அவருக்கு டெலிவரி செய்யப்பட்ட தோசையை ரசித்து ருசித்து சாப்பிட்டுள்ளார். பொடி தோசைக்கு தொட்டுக்கொள்ள கொடுத்த கார சட்னி தீரும் போதுதான் பிரவீனுக்கு பேரதிர்ச்சி காத்திருந்தது. கார சட்னியில் மொசுக்கொட்டை பூச்சி செத்து கிடப்பதை பார்த்து மிரண்டு போனார். சாப்பிட்டு முடித்த பின்னர் இதனால் தனக்கு எதுவும் ஆகாது என அதை கண்டுகொள்ளாமல் விட்டுள்ளார். ஆனால் சிறிது நேரத்தில் குமட்டல் ஏற்பட்டு வாந்தி எடுத்துள்ளார். மயக்க நிலைக்கு சென்றவர் உடனே தனது நண்பருக்கு போன் செய்து வரவழைத்து மன்னார்குடி ஜிஹெச்சில் சிகிச்சைக்காக அட்மிட் ஆகியுள்ளார். அங்கு மருத்துவர்கள் பிரவீன்குமாருக்கு தீவிர சிகிச்சை அளித்து வருகின்றனர். உணவை சாப்பிட்ட சில மணி நேரங்களில் தொண்டையை கவ்வி பிடித்து மரண பயம் காட்டியதாக பிரவீன் தெரிவித்துள்ளார். மொசுக்கொட்டை பூச்சி இறந்து கிடந்த உணவை விற்றது தொடர்பாக சம்பந்தப்பட்ட ஹோட்டலில் விசாரணை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமென உணவு பாதுகாப்புத்துறைக்கு அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் அதே கடையில் உணவு வாங்கி சாப்பிட்டவர்களுக்கு ஏதாவது உடல் ரீதியான பிரச்சனைகள் ஏற்பட்டுள்ளதா என்பது குறித்தும் விசாரிக்க வேண்டுகோள் விடுத்துள்ளார். பொடி தோசைக்கு வழங்கப்பட்ட கார சட்னியில் மொசுக்கட்டை பூச்சி இறந்து கிடந்த நிலையில் அதை சாப்பிட்டு இளைஞருக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சம்பவம் மன்னார்குடியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.